ஃபைனல் ப்ரைஸாக சொல்லிடலாம், நீங்கள் வியூவர்ஸ்கிட்ட சொல்லிடுங்க சொன்னாருங்க. என்னையை பொறுத்தவரையிலும் கிராஸ் ஒரு மேட்ரே கிடையாதுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா நல்ல வாய்ப்புன்னு, நீங்கள் கிராஸு கிராஸுன்னு நம்ம நிறையா இடத்த ஒதுக்கிக்கிட்டே நம்ம போயிட்டுருக்கோம். அதே மாதிரி மேற்க பார்த்த சைட்டு ஆகாது ஆகாதுன்னு நம்ம சொல்லி ஒதுக்கிக்கிட்டே போகிறோங்க. ஏன் ஆகாது, எ எதனால் ஆகாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மேற்க பார்த்த சைட்டுனா என்ன கேவலங்களா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. மேற்க பார்த்த சைட்டாக இருந்தாலும் வாங்குங்க, தெற்க பார்த்த சைட்டாக இருந்தாலும் வாங்குங்க. அதை நம்ம எப்படி வாஸ்துபடி நம்ம கட்டலாம் அப்படின்னு யோசிங்க, சரிங்களா? இப்போ இதில் கிராஸ் இருக்குதாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கிராஸ் இருக்கிற இடத்துல போய் ஸ்கொயர் பண்ணி நம்ம வீடை கட்டிட்டு வடக்கு பக்கமாக பார்த்து வாசப்படி வச்சு கட்டிக்கலாங்க, சரிங்களா? கிராஸை அந்த அந்த பக்கம் நேர் பண்ணி கட்டிட்டு வடக்கு பக்கம் வந்து கிராஸை விட்டுறலாம். கிராஸை விட்டு நடப்பாதையாக போட்டுடலாம். நடப்பாதையாக போட்டு இங்கே கார் பார்க்கிங்காக போடலாம், இந்த மூளை கார் பார்க்கிங்காக போடலாம், அந்த இடத்துல வீட்டை போடலாம். போட்டுட்டோம்னா நமக்கு நடப்பாதைக்கு நடப்பாதையாகவும் ஆயிடுச்சு, வடக்கு பார்த்த வாசப்படியாகவும் ஆயிடுச்சு. நல்லபடியாக நீட்டாக கட்டலாங்க, சரிங்களா? நான் வந்து இதை எப்படியோ விற்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. தயவு செஞ்சு நான் வந்து உங்களை நம்பி தான் நான் வந்து இறங்கியிருக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் வந்து பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி என்னோடய வியூவர்ஸை ஏமாற்றி சம்பாதிக்கணும் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வியூவர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் வாங்கியிருப்பீங்க, புரோக்கரால் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. கிராஸை ஒதுக்கிட்டு நம்ம வடக்க பார்த்து வீடு கட்டலாங்க. இந்த சூலூரில் நம்ம வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா கிராஸாக இருக்குந்தா நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடுங்கள்லாம் பக்கத்தில் நிறையா இருக்குது. நீ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கிராஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வாங்குங்க. கிராஸை ஒதுக்கிட்டு நம்ம வடக்க பார்த்து வீடை கட்டலாம். நான் வந்து உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி இந்த சைட் இருக்குது சூலூரில். நம்ம வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கிராஸு மேற்க பார்த்த சைட்டு அப்படின்னு பார்க்காதீங்க, வாங்குங்க. இந்த இடத்த நானே கூட நல்லபடியாக வீடு வாஸ்துபடி நான் கட்டித்தரேன், இடம் ஒதுக்கி, அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் இடத்த மட்டும் வாங்குங்க, இடம் வீடு வந்து நான் நல்லபடியாக உங்களுக்கு கட்டித்தரேன். அந்த கிராஸ் எல்லாம் ஒதுக்கி நீங்கள் கிராஸு மேற்க பார்த்த சைட்டு அப்படின்னு மலைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கீழே வந்து என்னோட நம்பர் இருக்கும், என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பேசுங்க. இந்த இடத்தோட ஓனரும் நீங்கள் வாங்க வரவங்களும் நேராக பேசுங்க, பேசி முடிவெடுங்க. செண்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் பேசுங்க, பேசி கொஞ்சம் முன்ன பின்ன கூட குறைச்சி பேசுங்க, அது உங்கள் விருப்பம், சரிங்களா? இதில் நான் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் அஞ்சு ரூபா சொல்கிறாரு, உங்களால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கங்க. நேராக பேசுங்க. நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா வாழ்த்துக்கள். இந்த இடத்த பார்த்து நல்லபடியாக முடிச்சுக்கங்க. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். லவன் பில்டர்ஸின் வணக்கம்.